மதுரை ஒத்தக்கடை பகுதியில் வீட்டு வாசலில் நிறுத்தப்பட்டிருந்த சொகுசு கார்களை கற்களால் தாக்கி நொறுக்கிய போதை கும்பல். போதையின் உச்சத்தில் வெறும் கைகளால் கண்ணாடியை உடைத்த போதை இளைஞர். அதிர்ச்சி சிசிடிவி காட்சி வீடியோ வெளியாகி பரபரப்பு. மூன்று இளைஞர்கள் கைது. ஒத்தக்கடை பகுதிகளில் அதிகரிக்கும் கஞ்சா விற்பனை. போதை கும்பல்களால் அச்சத்திற்கு ஆளாகும் ஒத்தக்கடை பகுதிவாசிகள். மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகே உள்ள நரசிங்கம் அம்மச்சியம்மன் நகர் பகுதியில் வசித்து வரும் அருள்தாஸ், வினோத், பாஸ்கர் மற்றும் முத்து என்பவர்களது வீட்டு வாசல் முன்பாக கடந்த பதிமூன்றாம் தேதி இரவு வழக்கம் போல கார்களை நிறுத்திவிட்டு வீட்டில் தூங்கிக் கொண்டு இருந்துள்ளனர். பின்னர் காலையில் எழுந்து பார்த்தபோது கார் முன் கண்ணாடி, கதவுகள் மற்றும் கார் முழுவதும் ஆங்காங்கே சேதமடைந்து கற்கள் கிடந்துள்ளதைக் கண்டு காரின் உரிமையாளர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதனையடுத்து வீட்டில் இருந்த சிசிடிவி கேமராவை பார்த்தபோது மூன்று இளைஞர்கள் கொண்ட போதை கும்பலானது வீட்டு வாசல் முன்பாக நிறுத்தியிருந்த நான்கு கார்களை திடீரென கற்களால் அடித்து நொறுக்குகின்றனர். அதில் அருகே உள்ள கற்களை எடுத்து கண்ணாடியை உடைத்து நொறுக்கியதோடு போதையில் கைகளால் கார் கண்ணாடியை குத்தி உடைக்கின்றனர். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களை கண்டறிந்த நபர்கள் அங்கிருந்து தப்பி சென்றனர். இதுகுறித்து ஒத்தக்கடை காவல்துறையினருக்கு அருள்தாஸ் உள்ளிட்ட மூன்று நபர்கள் புகார் அளித்ததன் அடிப்படையில் தீவிர விசாரணை நடத்தினர். இதையடுத்து வீட்டு வாசலில் நிறுத்தி வைத்திருந்த கார்களை அடித்து நொறுக்கிய மதுரை ஒத்தக்கடை நரசிங்கம் பகுதியைச் சேர்ந்த ராஜசஞ்சய், முத்துப்பாண்டி, மங்களக்குடி பகுதியைச் சேர்ந்த கணேஷ் பாண்டியன் ஆகியோரை ஒத்தக்கடை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இது தொடர்பான சிசிடிவி வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை ஒத்தக்கடை பகுதியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் இளைஞர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி நாள்தோறும் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் நடமாடுவதாகவும், வீட்டு வாசல்களில் நிறுத்தக்கூடிய கார் உள்ளிட்ட வாகனங்களை அடித்து நொறுக்குவதோடு இரவு நேரங்களில் சாலைகளில் நடந்து செல்லக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை இருப்பதாக ஒத்தக்கடை சுற்றுவட்டார பகுதி மக்கள் கடும் அச்சத்தில் உள்ளனர். எனவே காவல்துறையினர் போதைப் பொருள் விற்பனையை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இரவு நேரங்களில் ரோந்து பணிகளில் ஈடுபட்டு சுற்றித் திரியும் போதை கும்பலை கைது செய்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம். நாங்கள் நரசிங்கம் அம்மச்சியம்மன் நகர் குடியிருப்போர் பகுதியில் குடியிருக்கக்கூடிய மக்கள். எங்கள் பகுதியில் நிறையா கஞ்சா புழக்கம் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்தோம். கடந்த சில மாதங்களாகவே நிறையா பசங்க லேட் நைட்டு கஞ்சா குடிச்சிட்டு இங்கே சுற்றிக்கிட்டு திரியிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் ரொம்ப ஆபத்தாக இருக்கே, ஏதாவது பண்ணணுமே, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போமா அப்படியெல்லாம் நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம். இந்த நிலையில் கரெக்டாக கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு பன்னிரெண்டு முப்பதுலேருந்து அந்த பசங்க கஞ்சா குடிச்சிட்டு அடிக்ட் ஆகி அந்த கடைசி பகுதியிலேருந்து இந்த முகப்பு வரைக்கும் வந்து வழியில தென்படுகிற அனைத்து வாகனங்கள், காரு, பைக்கு, வீட்டு ஜன்ன, ஆட்டோ, எப்படி எதாவது கிடைக்குதோ எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி துவம்சம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏன் இப்படி பண்றாங்க? எதுக்கு? பர்சனலாக யாருக்கும் யாருக்கும் பகை கிடையாது. அவங்க உட்கொண்ட அந்த கஞ்சாவினுடைய போதையின் விளைவு தான் இது. அவங்களுடைய நடவடிக்கையிலிருந்தே அது தெரியுது. இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்திருக்கு. அதில் ஒன் பண்ணால் பார்த்தீங்கன்னா சும்மா நின்றுக்கிட்டு இருக்க காரு, யாருமே ஆளே இல்லை, அதை போய் கையை வச்சு அடி அடின்னு அடிச்சு நொறுக்குறாங்க, விகாரமாக செயல்படுறாங்க. அதை ஒரு நாலு பசங்க ஒருத்தன் பைக்கில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுலேருந்து போகிற வழியில் போய் அப்படியே எங்கள் பகுதியை தாண்டி பக்கத்தில் மீனாட்சி நகர் குடியிருப்பு பகுதியிலையும் போய் அங்கே ரெண்டு புது கார், அந்த காரையும் உடைச்சிருக்காங்க. அவங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நடவடிக்கைகள் ரொம்ப தீவிரமாக இருக்குது. இதுக்கு காரணம் சின்னஞ்சிறு பசங்களை எல்லாத்தையும் கஞ்சாவுக்கு அடிக்ட் ஆகுற வேலையை யாரோ செய்கிறாங்க. இது எங்கேருந்து சப்ளை வருது, ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறத காவல்துறை விசாரித்து தக்க நடவடிக்கை எடுத்து அரசாங்கம் இதில் உரிய கவனம் செலுத்தி இதை தடுத்தால் மட்டும்தான் சமூகத்தை பாதுகாக்க முடியும், அடுத்த தலைமுறையை பாதுகாக்க முடியும் என்பதை வருத்தத்தோடு தெரிவிக்கின்றோம். நான் வழக்கறிஞர் எஸ் லூயிஸ், அம்மச்சியன் நகர் குடியிருப்பு பகுதி. எல்லாருமே இங்கே அம்மச்சியன் மகன் நகர் குடியிருப்பில் வாழக்கூடிய மக்கள் எல்லாரும். நன்றி.